அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழக அரசால் தொடங்கப்பட்ட திட்டம், ஓகேங்களா? கல்வி தொடர்பான திட்டம்னு சொல்லலாம், இல்லை கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான தொடங்கப்பட்ட திட்டம்னு சொல்லலாம், ஓகேங்களா? நமக்கு வந்து Group 2 மெயின்ஸில் வந்து இது வந்து நிச்சயமாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Group 2 மெயின்ஸுக்கும் Group 2 Group 1 மெயின்ஸுக்கும் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி Group 2 மெயின்ஸுக்கு வந்து நிறையா ரிலேட்டட் வீடியோஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் இன்னும் இந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ் புதல்வன் திட்டம், ஓகேங்களா? இது எப்போ அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் 14, 2024 அறிவிக்கப்பட்டு இது தொடங்கப்பட்ட எப்போன்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 9, 2024 வந்து தொடங்கப்பட்டது. எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா கோவை அரசு கலைக்கல்லூரியில் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம் தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம். ஓகேங்க, இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னும், தரமான கல்வி நிலையை எட்டுதல் அது மற்றும் கல்வியை மேம்படுத்துதல், ஓகேங்களா? அரசு பள்ளி மாணவர்களோட உயர்கல்வி சேர்க்கை வந்து அதிகரிக்கவும் கல்வியை மேம்படுத்துவதும் தரமான கல்வி நிலையை எட்டுறது தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தோட முக்கிய நோக்கம். இந்த திட்டத்தோட பயனாளிகள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கு வந்து மாதம் வந்து 1000 ரூபாய் வழங்குறது தான் இந்த திட்டத்தோட திட்டம். இந்த திட்டம்னு சொல்லலாம். இது அவங்களோட பயனாளிகள் யாருன்னா நம்ம வந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயின்று கல்லூரியில் சேரக்கூடிய மாணவர்கள். அடுத்து இந்த திட்டத்தோட முக்கிய அம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா புதுமை பெண் திட்டத்தை வந்து மாதிரியாக கொண்டு அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கையை வந்து அதிகரிக்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய அம்சம். அதாவது நம்ம புதுமை பெண் திட்டம் பார்த்தோம்னா 2022 வந்து தொடங்கப்பட்ட அந்த திட்டம்னு சொல்லலாம். அந்த திட்டத்தை மாதிரியாக கொண்டு தான் அரசு பள்ளி மாணவர்களோட உயர்கல்வி சேர்க்கையை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு வந்து 300 கோடி வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுக்கான தகுதிகள் அப்படின்ற தமிழ் புதல்வன் திட்டத்தோட தகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் வந்து தமிழகத்தில் உள்ள கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயிலும் மாணவராக இருக்கணும். 6லேருந்து 12th வரைக்கும் படித்த அரசு பள்ளிகளில் பயின்ற அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் வந்து தமிழகத்தில் உள்ள கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயிலும் மாணவராக இருக்கணும். அப்புறம் மற்ற மாநிலத்தில் பயின்ற மாணவர்கள் வந்து இத்திட்டத்தில் வந்து பயன்பெற முடியாது.
அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது உதவித்தொகை பெறும் மாணவர்கள், வேறு ஏதாவது திட்டத்தின் மூலமாக உதவித்தொகை பெறக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் இந்த திட்டத்தில் பயன்பெறும் தகுதி உடையவர்கள் தான். ஓகேங்களா? ஓகே, இதுதான் இந்த திட்டத்தம் தமிழ், அதாவது இதுதான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம். ஓகேங்களா? மறக்காமல் இது எப்போ தொடங்கப்பட்டது, இது எங்கே தொடங்கினாங்க, இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன, இதோட பயனாளர்கள் என்ன, இதோட முட்கருத்து, எவ்வளோ நிதி வந்து இதுக்கு ஒதுக்கப்பட்டது, இதெல்லாமே ஓவராலாக பார்த்து வச்சிருந்தாலே நமக்கு வந்து டைரெக்டாக, அதாவது தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு கேட்கலினாலும் கூட தமிழக அரசால் கல்வி தொடர்பாக தொடங்கப்பட்ட திட்டங்களில் ஏதேனும் ஒன்றை பற்றி விவரி அப்படின்னு கூட நமக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம். அப்படி கேட்டாலும் தாராளமாக இந்த கேள்வி வந்து இந்த ஒரு டாபிக் வந்து நம்ம எழுதலாம். ஓகேங்களா? ஓகே, நமக்கு வந்து மெயின்ஸுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு நார்மல் Group 2 ஏக்கு கூட நமக்கு ஒன் வேர்டுக்கு கூட நமக்கு வந்து இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திப்போம். Thank you.